சாதாரணமாக நம்ம குழந்தைய எப்படி தூங்க வைப்போம்? பிறந்த குழந்தைய, ஒரு கை குழந்தைய தோளில் போட்டு இல்லை தொட்டிலில் போட்டு ஆட்டி. ஆனால் இங்கே ஒரு அம்மா நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து அதில் தண்ணியை தழும்ப தழும்ப ஊற்றி கொதிக்க கொதிக்க அடுப்பில் வச்சு கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போதே குழந்தைய தூக்கி உள்ளே போட்டு அமுக்கிடுச்சு. இது யாரோ பெற்ற புள்ள இல்லை, அந்த அம்மா பத்து மாதம் சுமந்து பெற்ற புள்ள. கர்நாடகாவில் நடந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு கல்யாணம் இருபத்தி ஏழு வயசு, கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துச்சு. ஆனால் பிறந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கலைன்றாங்க. சுக அதாவது இது குறை பிரசவமாக, அந்த குழந்தை வந்து அழுக மாட்டேங்குதா, பால் குடிக்க மாட்டேங்குதா. அந்த குழந்தைய வச்சுக்கிறது ரொம்ப அந்த அந்த அம்மாவுக்கு மன அழுத்தமாக இருந்திருக்கா. இதை தாண்டி புருஷங்காரன் குடிகாரன், சரியான மொட்டா குடி. குழந்தை பிறந்த கையோட அந்த அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி போன அம்மாவில் அந்த அம்மாவை பார்க்கறதுக்காகவோ இல்லை பிறந்த பிள்ளைய பார்க்கறதுக்காகவோ புருஷங்காரன் திரும்பி கூட பார்க்கல. அவன் மாட்டுக்கு வழக்கம் போல் குடிச்சிட்டு ரொம்ப அவன் சந்தோஷமாக இருந்திருக்கான். இந்த அம்மாவுக்கு இது இப்படி ஆனதுக்கப்புறம், அதாவது குழந்தை குறை பிரசவத்தில் பிறந்துருச்சு, புருஷன் குடிகாரனாக இருக்கான், திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான், இதெல்லாம் சேர்ந்து அந்த அம்மாவுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துச்சுன்றாங்க. அது உண்மையிலேயே இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா இல்லை இதுக்கு முன்னாடியே அந்த அம்மா அப்படியா அப்படின்றது தெரியல. பட் ஆனால் இது ஒருவேளை அப்படி இருந்தாலும் இது கூடுதல் கொஞ்சம், ஏன்னா புள்ள பிறந் புள்ள பிறந்துட்டா அந்த புள்ள முகத்தை பார்த்துக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டிடலான்ற ஒரு இது ஒன்று இங்கே இருக்குது. அது உண்மையும் கூட. புருஷங்காரன் வந்து ஒன்றத்துக்கும் உதவாதவனாக இருந்தாலும், குடிகாரன் பொம்பளை பொறுக்கி எதுவாக இருந்தாலும் அவனை விட்டு விட்டு இந்த பிள்ளைகளுக்காக வாழ்கிற பொண்ணுங்களை நிறையா பேர் இருக்காங்க, இருந்தாங்க, இருக்காங்க, இருப்பாங்க. ம் ஆனால் இங்கே அதுக்கான வாய்ப்பு அந்த பொண்ணுக்கு அமையலை. அது கூடுதல் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது முந்திரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், பல்லு நினச்சிட்டேன். அவர் அந்த அம்மா என்ன பண்ணிருக்கு, இவ்வளோ ப்ரெஷரில் இருந்ததுனால அந்த குழந்தைய கொன்னுருச்சுன்றாங்க. கொன்னுருச்சு. ஆனால் கொன்னதுக்கு அப்புறமும் கூட அந்த புருஷங்காரன் அந்த பக்கம் வரவே இல்லையா. யோசிச்சு பாருங்களேன். ஆனால் கை குழந்தை அழுக மாட்டேங்குது, ஏதோ குறைபாட்டோடு அந்த புள்ள பிறந்துருச்சு.
வைத்தியம் பார்க்கலாம், வைத்தியம் இல்லை, அந் அது என்ன அவங்க நிலைமை என்னன்றது நமக்கு தெரியாது சார். ஆனால் கொல்றதுக்கு எவ்வளவோ வழி இருக்குது. இது ஏதோ நரகத்தில் கொடுக்குற தண்டனை. இந்த பூமியில் நீ பிறந்துட்ட தேவையில்லாமல் நரகத்தை எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்கிறது, அப்புறம் இந்த வெந்நீரில் முக்கி சாவடிக்கிறது, அது அந்த ஐடியா ஒன்றும் இல்லை. குழியை தோண்டி போச்சிருக்கலாம், மண்டையில் ஒரு அடி அடித்து கொன்றுருக்கலாம், கல்லு தூக்கி போடு. கொதிக்கிற தண்ணி இல்லை சார். அதால் அழுக முடியலைன்னாலும் அது என்னன்னு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு வலி அதுக்குள்ளே எங்கேயோ ஒரு மூலையில் தாங்க முடியாத ஒரு வேதனையில் செத்து போயிடும் அந்த குழந்தை, பிறந்த பிஞ்சு குழந்தை. எவனுக்கு வந்து வச்சு வாழ்கிறதுக்கு வளர்க்குறதுக்கு வக்கு இல்லையோ, இந்த மாதிரி வக்கரமாக யோசிக்கிறவங்க எவன் இருக்கானோ அவனுக்கெல்லாம் இந்த மாதிரி அமையுது. ஒருவேளை அந்த புள்ள வேறு எங்கேயாச்சும் பிறந்திருந்தா கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவாங்களோ என்னமோ. அந்த பிள்ளையோட விதி வேற என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.